Wish you happy new year. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, சூப்பரான நாள். இன்னைக்கு தமிழ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் சொன்ன மாரி சூப்பரான வண்டியை நேற்று நான் வீடியோ போட்டேன். இந்த பியட் புண்டாவை கள்ளக்குறிச்சி அண்ணன் இங்கே வந்து எடுத்துட்டாரு பாருங்க. காலையில் சொன்ன வேண்டா பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர் கமாலில் சொன்னீங்க, நீங்கள் மட்டும் நல்லா பல பலங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆளுங்களாம் ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து விடுனே. இது பாரு எங்கள் ஆளுங்க, இவருக்கு ஒரு ஷர்ட்டு, நம்ம ஷர்ட்டப்பா நல்லா ட்ரெஸ்ஸா. நம்ம இவர் பாருங்க சாந்தா, இவருக்கு ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸு. இன்னிலிருந்து எல்லாமே பல பல நல்லா இருக்கணும்னு ஆசை. அருமையான வண்டி, நல்ல தரமான வண்டி, வேறு யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. அண்ணனோட ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 1,30,000 தான் கேட்டார். வந்து பேசி முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டா நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்ல பாரு, சொல்லலாம்.
நான் முருகன் என் பேருங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்தேன். ஏற்கனவே ஒரு 7-8 டைம் வந்தேன், வண்டி எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து மொதல் ஆளாக வந்து எடுத்துட்டேன். அவர் இந்த வண்டி நல்லா இருக்குது. ஒரு 1000 வண்டி விற்கிறதுல நானும் பங்கெடுத்து ரொம்ப சந்தோஷம். வண்டி நல்லா இருக்குது. அதுக்காக தான் மெயினாக இன்றைக்கி வந்தேன். இல்லை இன்னும் 10 நாள் பொங்கல் டைம் தான் எடுக்கலான் இருந்தேன். சரி, இந்த 1000த்தில் மொதல் ஆள் நம்மளா இருக்கட்டும், இன்றைக்கி புது வருஷம்ட்டு தான் நான் வந்திருக்கேண்ணா.
எல்லாம் கை தட்டுவா, கை தட்டுவா எல்லாரும்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. வண்டி நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
ஐயா இங்கே வாங்க, எல்லாரும் வாங்கலாம், அப்படி நில்லுங்க. இன்னொரு மாதிரி ஹாப்பி நியூ இயர் சொல்லுப்பா எல்லாருக்கா. இங்கே வா, இங்கே வா, ஹாப்பி நியூ இயர் சொல்லுப்பா இந்த எல்லாருக்கா. எல்லாம் கும்பலாக சொல்லணும் பாப்பா. வா சொல்லு, வா. ஆமாம் வா, ஹாப்பி நியூ இயர் சொல்லு வந்து எல்லாம் சொல்லு, கும்பலா சொல்லு, எல்லாம் சொல்லுங்க. Wish you happy new year, wish you happy new year, wish you happy new year. அடியே சுத்தி காட்டு, வண்டி வண்டி சுத்தி காட்டுப்பா, வண்டி சுத்தி காட்டுப்பா. ஆமா 2026 ஓஹோன்னு இருக்கணும் எல்லாருமே.
மலரும் புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும், துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும், கனவுகள் நனவாகி வெற்றிகள் குவியட்டும். அன்பான உறவுகளுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
லிமிட் எடிஷன் வண்டி, அட்டகாசமான emotion model, double air bag, ABS, அலாயில் வர டைப்பு, அருமையான வண்டி. சூப்பராக வந்து அண்ணன் வந்து கள்ளக்குறிச்சி எடுத்துட்டார். முருகன் அண்ணன் திருச்செந்தூரில் முருகன் அண்ணன் வந்த மாதிரி வந்து எடுத்துட்டார்.
முருகனே நேரம் வந்த மாதிரி.
முருகனே நேரில் வந்த மாதிரி அண்ணன் வந்து எடுத்துட்டார் பாருங்க.
அண்ணா 830 வண்டி சொல்லணும், அது மட்டும் மெயினாக சொல்லணும்.
என்னண்ணா
830 வண்டி நான் எடுக்குது, நீங்கள் எடுக்குது 830.
836ஆ? அண்ணன் வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தார், 1000 வண்டி எப்படியாவது வித்துறேன் அப்படின்னு. அதுக்கு என் சார்பாக ஒரு வண்டி எடுக்குன்னு மெயினாக வந்தேன். 836வது வண்டி நான் எடுத்திருக்கேன். 836.
கை தட்டு, எல்லாம் கை தட்டு, தூக்கி சுற்றி காட்டு நல்லா இருக்கா?
சரிங்களா? பொங்கலுக்குள்ளே 1000 வண்டி விற்று காட்டுட்டோம். அதில் நானும் பங்கு எடுத்துகிறேன். முடிஞ்சால் இன்னொரு வண்டிக்கு திரும்பி வருவேன் பொங்கலுக்குள்ளே.
ஓகே ஓகே, தூள் தூள் தூள்.
சரிங்க, நன்றிண்ணா.
முருகன் அண்ணன் நல்ல முருகன் வந்த மாதிரி, முருகரே வந்த மாதிரி நேரம் வந்துட்டாருங்க. நல்லா இருக்கணும் அண்ணன். உன்னோட சூப் டாப் லெவலில் வரணும்.
சரி.
எத்தனா
ஓகே ஓகே.
பாருங்க, வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பஸ் பாருங்க. பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா கார் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ரூம் அவைலபிள் இருக்கு. நேரா வாங்க, தங்கி இருந்து இந்த கார் வாங்கிட்டு போகலாம்.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 50 காருக்கு அவைலபிளாக இருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குற குவாலிட்டிக்கு யாராலையும் தர முடியாது. ரொம்ப பெஸ்ட்டாக கம்மியான ப்ரைஸில் தரோம்.
நமஸ்காரம். நிறைய பேர் லொகேஷன் லொகேஷன் கேட்குறாங்க. சென்னை டு பெங்களூர் பைபாஸுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. கிரீன் தண்டர் அனுஜ் டிரைவ் பக்கத்தில், குளோபல் ஸ்கூல் ஆப்போசிட். ரொம்ப ஈஸியான இடம் தாங்க.
நம்மகிட்ட கலர் கலராக விதவிதமாக வண்டி இருக்கு. Black colour Santro, i10, Bolero, Ford Aspire, Maruti Eeco, Verna Fluidic எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து அவைலபிளாக பண்ணிங்க.
திருநெல்வேலியிலேருந்து வரேன். நேற்றுக்கு நைட்டு 8:30க்கு கிளம்புனோம். காலையில் வந்தோம். வந்து ஃபோன் அடித்தோடனே அண்ணா வந்துட்டாப்புல.
திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பார்க்க கார் பார்க்க வந்திருக்கோம்.
யூடியூப்பை பார்த்து வந்ததுக்கு நேராக வண்டிக்காரங்கள்ட்ட பேசி முடிச்சு கொடுத்தாப்புல. வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது, பிடிச்சிருந்துச்சு.
இன்னும் ரெண்டு மூணு போகணும். நீங்கள் இன்னும் ரெண்டு வண்டி போட்டு தான் போவோம். கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு அண்ணா ஏறினா அப்படியே அண்ணா ஏசி போட்டே போ. டயர் மட்டும் மாற்றணும், நல்லா இருக்குதா? பாருங்க, கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி போகுது. ரைட் ரைட், நான் 10 10 சொன்னா ஸ்பார் இது பிரேக் இது பார்த்து சார். ஆ பாருங்க, கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி.